ஏங்க ஏங்க கூப்பிட்டுட்டே இருக்கலாம், என்னன்னு கேட்கீங்களா?
ம்
ஊங்குங்க.
என்ன சொல்லு, காது கேட்டுட்டு தானே இருக்கு.
இங்கே பாருங்களா, இங்கே பார்த்தா தான் நான் என்னன்னு சொல்லுவேன்.
என்ன
வர வர என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லைம்மா, என்னன்னு அரட்டுறீங்க?
என்னன்னு தானடி கேட்டேன், இதுக்கு மேல என்ன செய்யணும்?
என்னம்மான்னு கேட்கணும்.
சரிம்மா, என்னம்மா சொல்லு, என்னன்னு பார்த்துட்டே இருக்க, எனக்கு வேலை இருக்குல்ல.
உங்களுக்கு என்னைக்கு தான் வேலை இல்லை? எப்பவும் வேலை தானே இருக்குது.
சரி, எதுக்கு கூப்பிட்ட சொல்லு.
ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
உடனே கோவம் வந்துருமே, சொல்லு.
ஆமாம், இப்போல்லாம் உங்களுக்கு என் மேலே பாசமே இல்லை.
என்ன காலையிலே இன்னைக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு? சரி, என்ன சொல்ல வந்த சொல்லு.
மாசமாக இருக்கிற பிள்ளைங்க கேட்குற ஆசையெல்லாம் நிறைவேற்றணுமா? நீங்கள் எனக்கு நிறைவேற்றுவீங்களா?
சரி சொல்லு, என்ன வேணாலும் நிறைவேற்றுறேன்.
என்ன கேட்டாலும் நிறைவேற்றுவீங்களா?
ஆ, அதுக்கு தானே நான் இருக்கேன்.
இனி எங்கள் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போங்களேன். என்ன மூஞ்சி மாறிட்டு?
இந்த நேரத்தில் எப்படி கூட்டிட்டு போவ?
ஆஹா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு ஆசையாக இருக்குது எங்கள் அம்மா பார்க்கணும் போல்.
இன்னும் ஒரு வாரத்தில் வளகாப்பு இருக்கு, வெளியே எங்கேயும் போகக்கூடாதுமா.
நீங்கள் வளகா போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கையால் ரெண்டு வளையல் போட்டுட்டு வந்துடுறேன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ப்ளீஸ் கூட்டிகிட்டு போங்களா.
உன் ஆசை எனக்கு புரியுது. மாசமா இருக்கிற பிள்ளைல அவர் ஒரு அம்மா பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா அம்மா மீறி எப்படி உன்னையும் கூட்டிட்டு போக?
போங்கங்க, நீங்கள் வெறும் பையந்தாங்குழியாக இருக்கீங்க. கையெடுங்க பாங்க.
கோபம் மட்டும் எங்க இருந்தா வருமா? எவ்வளவு கோபம் வருது.
பேசாதீங்கம்மா, நீங்கள் தூர போங்க. ஒரு சின்ன ஆசையை கூட உங்களால் நிறைவேற்ற முடியல. காலை தூக்கி எங்கள் மடி மேலே தூக்கி வச்சிருக்கீங்க. ஏன் என் தலையில தூக்கி வைங்களேன்.
ஓ சாரி சாரி, அது வந்து அண்ணே.
நீங்கள் இப்போ கூட்டிகிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
என்னப்பா மைனி அவி அம்மாவை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையா கேட்காங்க, கூட்டிட்டு போக வேண்டியதானே? அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, எவ்வளோ கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தேன்னு தெரிஞ்சா நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பிள்ளைதாச்சுன்னு கூட பார்க்காம அந்த கேள்வி கேட்பாங்க, அவ்வளவுதான்.
திட்டுனா திட்டிட்டு போகிறாங்கங்க. ப்ளீஸ்ங்க, என்னை கூட்டிகிட்டு போங்கங்க.
கூட்டிட்டு போனது தெரிஞ்சாதானே திட்டுவாங்க. அண்ணியே நீ ஏன் சொல்ற? நான் ஏன் சொல்ல போறேன்? வேற யாராவது பார்த்து சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா போச்சுல. நீ யாரு கண்ணிலே படாம கூட்டிட்டு போ. அது வந்து அண்ணி, அண்ணா ஒரு பையன்தாங்கொழி, நீங்க வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
நவீன், நிஜமாக தான் சொல்கிறியா?
அண்ணனை மாதிரிலாம் நான் ஏமாத்த மாட்டேன், அவன மாதிரிலாம் நான் பயந்தாங்கொழி கிடையாது. வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். இல்ல ரொம்ப விலை கொடுத்து வாங்காதல, சும்மா இருனே. இந்த சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற முடியலன்னா என்ன நீனு? நீ சொல்லு, நான் நீ கூட்டிட்டு போவா வேண்டாமா?
ஏங்க ப்ளீஸ்ங்க போகிறேங்க, ப்ளீஸ்ங்க.
சரி போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரம்ண்ணே. நவீனு, பைக்லலாம் கூட்டு போண்டா, கார்ல கூட்டிட்டு போ. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் அதை எப்படி பைக்கில் கூட்டிட்டு போவேன்? இவ்வளோ பெரிய வயிறா இருக்கு, நம்ம கூட்டிட்டு போகும்போதே எல்லாரும் பார்த்துருவாங்க. நான் காரில் தான் கூட்டிட்டு போவேன். சரி பார்த்து கூட்டிட்டு போனோன்னே பள்ளம் மேடெல்லாம் பார்த்து. எப்பா சரியப்பா. அண்ணி கிளம்புங்க,
ஆ சரி நவீன்.
பார்த்து போயிட்டு வரணும். என்னம்மா சீக்கிரம் வந்துரு.
சரிங்க, நீங்கள் உங்கள் அம்மா மட்டும் சமாளிச்சுக்கோங்கண்ணே.
ஆனா நீ வீட்டில் இல்லைன்னு அம்மா தேடுவாங்களே, என்ன பண்றது?
ஆமாண்ணா, அதை யோசிக்கவே இல்லைல்ல.
ம் ஒரு ஐடியா பண்ணலாம். நான் ஷாப்பிங் சொல்லி அம்மாவை கடைக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுறேன், அதுக்குள்ளேயும் நீ போயிட்டு வந்துரு.
ஏங்க சூப்பர் ஐடியாங்க.
இப்பதான் மூஞ்சி நல்லா சிரிப்பு வரும், போய் கிளம்பு போ.
சரிங்க.
நான் அம்மாவை கூட்டிட்டு வெளியே போறேன்.
ஆட்டோ. ஏங்க உங்கள் அம்மா விட்டுட்டு வந்தது ஏதாவது தப்பாக நினைப்பாங்களோ?
அம்மா தானே நினச்சா நினச்சிட்டு போட்டோம். இதையே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம வெளியே எங்கேயுமே போகவே முடியாது. கல்யாணம் ஆகி இத்தனை நாளே இப்போதான் ஃபர்ஸ்ட் தடவை சினிமாக்கே போகிறோம்.
என்ன பொட்டு வச்சுட்டு வந்தா பொட்டை காணோம்?
ஐயோ காப்பி போடும்போது கீழே வந்துட்டு போல. ஏங்க நீங்க முன்னாடி பார்த்து ஓட்டுங்க.
வரும்போது கண்ணாடி பார்த்துட்டு வர வேண்டாமாக்கும். மூஞ்சில பொட்டு இல்லாம அசிங்கமா இருக்கு பாரு.
பரவாயில்ல இருந்துட்டு போதுங்க. கோயிலுக்கா போறோம், சினிமாக்கு தானே போறோம்.
சினிமாக்கு போனாலும் என் பொண்டாட்டி பூ பொட்டோட அழகா தான் வரணும். இப்போ ஒரு கடையில நிப்பாட்டுறேன், நீ போய் வாங்கிக்க.
வேண்டாங்க.
சைடில் பார்த்துக்கிட்டே வா. ஃபேன்சி கடை வந்தா ஏதாட்டும் சொல்லு, நான் நிப்பாட்டுறேன். பூ தான் எங்கே கிடைக்கும்னு தெரியல. மார்க்கெட் போயிட்டு போயிடலாமா?
வேண்டாங்க, பஸ் ஸ்டாண்டில் ஒரு அக்கா எப்போ உட்காந்துருப்பாவில்ல, அவிய கிட்ட வாங்கிக்கிறோம்.
சரி அப்போ.
ஏபில ஏபில. என்ன பாட்டி? எங்கம்மா போறா? எங்க அம்மா வீட்டுக்கு பாட்டி. உன் மாமியாக்காரி உங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் விடலாம் கொண்டு? ஆ விடுவாங்க பாட்டி. இல்லை அங்கெல்லாம் போக விட மாட்டாள, அதான் கேட்டேன். என் பொருள் ஒன்று எங்கள் அம்மா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டானா, அதான் எடுக்க போறேன். உனக்கு கல்யாணம் முடிஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்காது. ஏதாவது விசேஷங்கள் உண்டாமா? ஏ பிள்ளை உன்னை தானே கேட்கேன். அவளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா விசேஷம் இருக்கா இல்லையான்னு? எதுக்கு சும்மா மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு இப்படி கேட்கீங்க? தெரியாம தானே கேட்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க தெரியாம ஒன்றும் கேட்கல, அவளுக்கு பிள்ளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் கேட்கறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுது. கொஞ்ச நேரம் வாங்கி மூடிட்டு இருங்க. பஸ் வர வரைக்கும் ஒரு குடும்பத்துல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கோல் மூட்டிட்டே திரிவாங்க. ஏம்மா பூவை விற்க வந்தியா, அந்த வேலையை மட்டும் பாருன்னு. நீங்க பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற தானே வந்தியே, அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டே இருங்க. சுபி பார்த்தே ரொம்ப நாள் ஆயிட்டா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா. ஒரு ரெண்டு முழம் பூ தாங்கக்கா. ரெண்டு பேரும் ஜாலியா எங்க கிளம்பியாச்சு? சினிமாக்குக்கா. ஐடி சக்கர் நானா? உங்க மாமியார் எப்படி விட்டா? இவங்க தான் சும்மா அப்படியே இழுத்துட்டு வந்துட்டாங்க. அதானே பார்த்தேன், அவ ஒரு பராமரிச்சவளாச்சே. சரிக்கா சீக்கிரம் கொடுங்க.
ஏக்கா ரெண்டு முழம் இல்லை நாலு முழம் கொடுங்க.
எதுக்குங்க நாலு முழம்? ரெண்டு முழம் போதும். ஒவ்வொருத்தன் நாலு முழம் கேட்டாலே ரெண்டு முழம் தான் வாங்கி கொடுக்கான். உனக்கு ரெண்டு முழம் கேட்டதுக்கு நாலு முழம் கிடைக்கும். இந்த மாதிரி கணவர் கிடைக்கிறதுக்குலாம் கொடுத்து வச்சிருக்கணும், வாங்கிக்க சும்மா. சினிமாக்கு போறதுக்கு எதுக்கு அவ்வளோ பூ? ஏம்மா இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், வாங்கி வச்சுட்டு பா. சரிக்கா கொடுங்க. ஏ பிள்ளை நீ இந்த பாக்கிக்கு மக தானே? ஆமா பாட்டி. உங்க அம்மா வீட்டு பக்கம் வரதே இல்லையா? வருவேன் பாட்டி, நீங்க தான் பார்த்துருக்க மாட்டீங்களா இருக்கும். சரி சரி, கல்யாணம் முடிஞ்சு முத முத வெளியே போறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விடியா மூஞ்சில முடிச்சிட்டு போவாதீங்க. யாரை பாட்டி சொல்றீங்க? இந்த ஒருத்தி குனிஞ்சிட்டு உட்காந்துருக்கா பாரு, விடியா மூஞ்சி. ஏன் பாட்டி அப்படி சொல்றியா? அந்த அக்கா நல்லா தானே இருக்காவ? நல்லா இருந்து என்ன பிரயோஜனம்? பத்து வருஷம் குழந்தை இல்லாம இருக்கா, அவ மூஞ்சில முடிச்சிட்டு போவாத, பின்ன உனக்கும் குழந்தை இல்லாம பிறப்புது. வாயை கொஞ்சம் மூடுங்க பாட்டி. நான் யாரையும் அவ்வளோவா ஏச மாட்டேன், நல்லா அசிங்கமாக தட்டி கேட்டுற போறேன். அக்கா அக்கா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாதுக்கா, இருந்தாலும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அழுவாதீங்க, பேசுகிற நாய்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கும். கொழுப்பு பாரு இந்த நாய்க்கு, நம்மளே ஜாடமுடைய நாய்ங்க. அழுவாதீங்கக்கா. அக்கா கொஞ்சம் நிமிந்தி நீ பாருங்களேன். வேண்டாம்மா, புது பொண்ணு மாப்பிள்ளையா வெளியே போறீங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்கம்மா. என் மூஞ்சில சொன்னாப்புல முழிக்காதீங்க. அக்கா அதில் ரெண்டு மலை பூ இருக்கா தாங்க. இந்தாம்மா. நீங்கள் யாரோ எவரோ, நான் ஒரு தங்கச்சியாக நினச்சி உங்களுக்கு பூ வைக்கங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், கவலைப்படாமல் இருங்க. கண்ட கண்ட நாய்ங்க பேசுறதெல்லாம் மனசில் வாங்கிக்கிறாதீங்க. ரொம்ப நன்றிம்மா எனக்காண்டி ஆறுதலாக பேசுனதுக்கு. நீங்கள் நிமிந்து என்னைய பார்க்கலனாலும் நான் உங்கள் முகத்தை நல்லா பார்த்துட்டேன். நான் அடுத்த வாட்டி பார்க்கும்போது நீங்களே உங்கள் முகத்தை என்கிட்ட காட்டுவீங்கக்கா. அப்படி ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். நான் போயிட்டு வரேன்க்கா. நல்லபடியாக போயிட்டு வாங்கம்மா. ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதீங்க, சாவர காலத்தில் பாவம் வந்து சேர்ந்துடாம. ம் இவ பெரிய இவா நம்மளுக்கு பாவம் வந்து சேருவான். இவளே லவ் பண்ணி போனவ தானே, இவன் நம்மளை சொல்ல வந்துட்டான். அவன் என்ன லவ் பண்ணி ஓடியா போனா வீட்டை விட்டு? முறைப்படி எல்லா சம்மதத்தோட தான் தாலி கட்டிட்டு போயிருக்கானே. ஓவரா வாய் பேசாதீங்க. அவன் சொல்ற மாதிரி சாவர காலத்துல பாவ தள்ளி சமக்காதீங்க.
வந்துட்டாள்வ பாவத்தை சமக்காதியே பாவம் மூட்டையை சமக்காதியேன்னு. இந்த கேள்வி என்னத்தான் சொன்னாலும் அடங்கவே அடங்காது கோலமுட்டி. நீ ஏம்பல சும்மா தலையை குனிஞ்சிட்டே உட்காந்துருக்க, தலை நிமிர்ந்து உட்காரு. நீ என்ன பாவமா செஞ்சிருக்க ஒருத்தி மாதிரி கோல் முட்டி தலையிறியா? அழாதம்மா. நான் என்னக்கா பாவம் பண்ணேன்? நீ என்ன பாவம் பண்ணலம்மா, அதனால நீ அழுவாத, தைரியமா இரு. இந்த குலைக்கிற நாயும் குறை பேசுற வாயும் ஒண்ணுதான், ரெண்டையுமே வாயை மூடியே வைக்க முடியாது. அதே மாதிரி தான் நினைச்சுக்கோ அப்படி மனசுல, ஓகே? அது என்னக்கா குலைக்கிற நாயும் குறை பேசுற வாயும்? குலைக்கிற நாயை பாரு, அவ்வளவு சீக்கிரத்துல குலைச்சிச்சா நிக்கவே நிக்காது. அதே மாதிரி குறை பேசுற வாயும் பாரு, பேசிக்கிட்டே தான் இருக்கும், வாய் நிப்பாட்டவே நிப்பாட்டாது. ரெண்டும் ஒண்ணுதான். இந்த பூக்காரி நம்மள தான் ஜாடமாடியா பேசிட்டு இருக்கா, நாய் நாயின்னு. சை, இங்க இருந்தா நம்ம மரியாதையை போயிடும், நம்ம எந்திரிச்சே போயிடலாம் அதுக்கு. அந்த கிளைய பாரு தன்னால எந்திரிச்சு போயிட்டு, நம்ம பேசினது அதுக்கே தப்புன்னு தோணுது, அதனால எந்திரிச்சு ஓடிட்டு. அழகா இப்படி சிரிச்சுட்டே இருமா, எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா பாக்கிறதுக்கு. சரிக்கா, நானும் அப்படிதான் இருக்கிறதா நினைப்பேன். ஆனா எல்லாரும் சேர்ந்து இனி அழ வச்சிடுறாங்கக்கா. அப்படிதான் அழுவக்கூடாது, நீ அழுதா மட்டும் உன்னை பார்த்து எல்லாரும் பாவம் நினைப்பாங்களா? சந்தோஷம் தான் படுவாங்க. ஆ சரிக்கா. சரிம்மா, நான் நாலு இடத்துக்கு போக வேண்டி இருக்கு, போயிட்டு வரேனே. நீ பஸ் வந்தாலும் கவனமா ஏறிப்போ. சரிக்கா. எல்லாத்துக்கும் சரி சரி மட்டும் தானா? சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. ம் வரேனே. இந்த மாதிரி நல்ல மனுஷங்க இருக்கனால தான் கொஞ்சமாவது மழை பெய்யுது. அப்படி பேசுறவங்களும் இருக்க தான் செய்றாங்க, அதே பூமியில தான் நல்லவங்களும் இருக்காங்க.
சுபி என்ன சோகமா வர?
அந்த அக்கா பாவம் என்னங்க எப்படிலாம் பேசுறாங்க பாருங்களேன்.
பாவம் தான், என்ன செய்ய?
நாளை பின்ன நம்மளுக்கும் குழந்தை இல்லைன்னா இப்படிதான் ஜாடமாடையா பேசுவாங்களோ?
இந்த உலகத்துல இப்ப யார் ஜாடமடையா பேசுறா? டேரக்டாவே பேசிடுவாங்க.
பயமா இருக்குங்க, என்னையும் இப்படி பேசிடுவாங்களோ?
ஏ லூசு, நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே ஆகுது.
சே பாவம் அந்த அக்கா, பத்து வருஷம் குழந்தை இல்லைன்னா அவங்க மனசு என்ன பாடுபடுன்னு அவங்கள போய் ஏன் இப்படி பேசுறாங்க?
சரி வீடு, நீ ஏன் அதை பத்தி புலம்பிக்கிட்டே வர? சிரிச்சி.
பாவம், இவங்களெல்லாம் இப்படி பேசுறவங்களுக்கு கண்டிப்பா பாவம் தான் பிடிக்கும், கர்மா சும்மாவே விடாது.
சரிம்மா தாயே, நம்ம இப்ப சினிமாக்கு போறோம், கொஞ்சம் சிரிச்சு எடுத்து நல்லா வாயேன். வாங்கி தந்த பூவை தலையில வச்சுக்க.
சரிங்க.
ம் இப்பதான் பார்க்க அழகா இருக்க. இனிமே போகும்போது பொட்டு மட்டும் வாங்கிட்டு போயிடும்னே.
சரிங்க.
நல்லா சிரிச்சுட்டே வாயேன்.